Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா கிர்ணி பழ ஜூஸ் தான் போட போகிறோம். வாங்க எப்படி சொல்லி சொல்லி பார்க்கலாம். ஒரு கிர்ணி பழத்தை எடுத்து இப்படி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், ரெண்டாக இப்படி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு ரெண்டு பகுதியாக இப்படி பிரிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இப்படி கிர்ணி பழம் வந்து வாங்கி ஜூஸ் போட்டு குடிங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நாலு பகுதியாக பிரிச்சுக்கிட்டோம். இங்கே பாருங்கள், நாலாக பிரிச்சுக்கிட்டோம். இப்போ இந்த இருக்குல்ல இந்த விதையெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த விதையெல்லாம் இந்த பாருங்க இப்படி ரிமூவ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, இருக்கிற எல்லா விதையும் இப்படி எடுத்துக்கலாம். இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இப்படி விழாப்பழம் வாங்கி, இது வந்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் கிர்ணி பழம் சொல்லுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எல்லா விதையும் இப்படி எல்லாம் ஒரு பழத்தை நாலு பகுதியாக பிரிச்சுட்டு இருக்கிற விதையெல்லாம் இப்படி எடுத்துருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இங்கே பாருங்கள், விதை எடுத்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்படி இங்கே பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து விதையெல்லாம் எடுத்தாச்சா. அதுக்கப்புறம் இப்படி சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். இப்படி சின்ன சின்னதாக நறுக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் கேரட் இருந்துச்சுன்னா கேரட் ஜூஸ் போட்டுக்கோங்க. பீட்ரூட் இருந்தால் பீட்ரூட் ஜூஸ் போடுங்க. இந்த வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது ஒரு ஜூஸ் போட்டு குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். கடையில் வாங்கி குடிக்காதீங்க, கெமிக்கல் சேர்த்துருப்பாங்க. இது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் ஜூஸ் போட்டு குடிக்கலாம், எந்த கெமிக்கலும் கிடையாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து இப்போது மிக்சியில் போட்டு நம்ம அடித்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம்.
பண்ணி இப்படி ஜூஸ் ஜாரில் போட்டுக்கிட்டோம். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நாட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் நாட்டு சர்க்கரை இல்லை, அதனால நான் ஜீனி சேர்த்துக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு மூணு டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு நாலு டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாலு டீஸ்பூன் சுகர் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக காய்ச்சி வச்ச பால் ஊற்றிக்கிறேன். இங்கே பாருங்கள், காய்ச்சி வச்சுருந்த பாலை இப்படி ஊற்றிக்கிறேன். நீங்கள் பால் வேணும்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அது ஆப்ஷன் தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நாலு டீஸ்பூன் சுகரு, கிர்னி பழம், பால், காய்ச்ச பால் ஒரு கிளாஸ் ஊற்றிக்கோங்க. நம்ம இப்போ மிக்ஸில் நம்ம அடித்து எடுத்துக்க போகிறோம். நல்லா மிக்ஸில் அடிச்சுக்கோங்க. எப்படி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து நல்லா மிக்ஸில் இப்படி அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், நம்ம ஜூஸ் இப்போ அடித்து எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், சூப்பரான கிர்ணிப்பழ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ கிளாஸில் ஊற்றி குடிச்சிக்கலாம். உங்கள் வீட்டில் ஐஸ் கட்டி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஐஸ் கட்டி போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஐஸ் கட்டி எதுவும் போடலைங்க. பாருங்கள், சூப்பராக நமக்கு கிர்ணிப்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்கள் இந்த வெயிலுக்கு அடிக்கடி ஜூஸ் போட்டு குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். கேரட் இருந்துச்சுன்னா கேரட் ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ், இல்லை ஏபி ஜூஸ் எல்லாம் போட்டு குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து கிர்ணிப்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்கல. உங்கள் வீட்டில் வந்து ஐஸ் கட்டி இருந்துச்சுன்னா ஐஸ் கட்டி போட்டுக்கோங்க. எங்கள் நான் வந்து ஃப்ரிட்ஜில் இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து குடிச்சிக்குவேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிர்ணிப்பழ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு ஜூஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்துட்டு லைக் போட்டு ஷேர் பண்ணிட்டு போங்க. முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.